உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 தொடக்கம். திபேரிய சீசர் ஆட்சி செய்த 15ஆம் ஆண்டில் போந்தியு பிலாத்து யூதேயாவின் ஆளுநராக இருந்தார். ஏரோது கலிலேய பகுதிக்கும் அவன் சகோதரராகிய பிலிப்பு இத்துரேயா திரக்கோனித்து பகுதிகளுக்கும் லிசானியா அபிலேன் பகுதிகளுக்கும் குறுநில மன்னர்களாக இருந்தனர். அன்னாவும் கயபாவும் தலைமை குருக்களாக இருந்தனர். அக்காலத்தில் செக்கரியாவின் மகன் யோவான் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் கடவுளின் வாக்கை பெற்றார். பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்துக்கும் சென்று அவர் பறைசாற்றி வந்தார். இதை பற்றி இறைவாக்கினர் எசாயாவின் உரைகள் அடங்கிய நூலில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். பள்ளத்தாக்குகளெல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடுமுரடானவை சமதளமாக்கப்படும். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு அரசாங்க அதிகாரி தவறுக்கு மேல் தவறு, தீமையினுடைய மொத்த உருவமாக அவர் இருந்தார். அப்போ அவருக்கு ஆள் பலம் இருந்தது, பணபலம் இருந்தது, சமூகத்திலே பிரசித்தி பெற்றவராக இருந்தார். எனவே அவருடைய குற்றத்தை கண்டுபிடித்து யாரும் தண்டனை கொடுப்பதற்கு முன் வரவில்லை. ஒரு நாள் அவர் செய்த தவறு வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிந்துவிட்டது. எனவே காவல் அதிகாரிகள் அவரை கைது செய்ய வருகின்றனர். அப்பொழுது அவர், ஐயா, இந்த குற்றத்தை நான் செய்யவில்லை, இந்த பக்கத்து தெருவில் ரெண்டாவது வீட்டில் ஒருத்தர் அவன்தான் செய்தான், அவனை போய் பிடித்து கொள்ளுங்கள். காவல் அதிகாரிகள் அங்கு சென்று அந்த அப்பாவி, ஒரு குற்றமும் செய்யாத அந்த நிரபராதியை அவர் மேல் இந்த பழியை போட்டு கைது செய்து சிறையில் அடைத்தார்கள்.
இந்த அரசு அதிகாரி வீட்டிலே 6 மாதம் கழித்து அவருடைய மனைவி இல்லாமல் போனாள். அவருடைய பிள்ளைகளும் படிப்படியாக இல்லாமல் போனார்கள். அவருடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் வந்து சொல்கிறாங்க, அப்பா இவ்வளோ நடந்துருச்சு, இனிமையாவது உன் குற்றத்தை ஒத்துக்கிட்டு நீ தண்டனையை ஏற்றுக்க, இனிமையாவது தவறு செய்யாமல் இரு. அப்போ அவர் சொன்னார், நான் எந்த குற்றமும் செய்யவில்லை, நான் எந்த குற்றமும் செய்யவில்லை, நான் எதற்கு மனமாற வேண்டும் என்று சொல்லி வந்தான். ஒரு மாதம் கழித்து அவருக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்திலே இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது, நீங்கள் எனக்கு செய்த குற்றம் அனைத்தையும் நான் மன்னித்து விட்டேன். யார் எழுதியிருப்பா? அந்த அப்பாவி நிரபராதியாக இருக்கக்கூடிய ஒரு குற்றம் செய்யாத இவர் செய்த குற்றத்துக்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அவர் சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறார். அப்போ அந்த அப்பாவி எந்த குற்றமும் செய்யவில்லை, ஆனாலும் கூட அவருக்கு இந்த மனசை பார்த்தீங்களா, நான் மன்னித்து விடுகிறேன். அவர் தான் தப்பு செஞ்சார், ஆனாலும் அந்த அவர் தப்புக்காக தண்டனை அனுபவிச்சிருக்கிறார், எவ்வளோ வேதனை. அப்ப இந்த கடிதத்தை பார்த்த உடனே இந்த அரசு அதிகாரி கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து ஓடியது. நம்ம செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சதெல்லாம் மட்டுமல்லாம நம்ம செஞ்ச குற்றத்தை மன்னிச்சிட்டானே, இனிமேல் நான் திருந்தி வாழ்வேன், நான் மனம் மாறுவேன், இனி எந்த தவறும் செய்ய மாட்டேன் என்று ஒரு புதிய வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தான். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறு வழிபாட்டிலே இருக்கிறோம். இந்த நற்செய்தியினுடைய மைய செய்தி இதுதான். இந்த நற்செய்தி லூக்கா நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
பாவ மன்னிப்பு அடைய மனமாறி
பாவ மன்னிப்பு அடைய மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள். மனமாற்றம், ஆண்டவருடைய வருகை, மெஸ்ஸியாவினுடைய வருகைக்காக நாம் மனமாற்றம் அடைந்து நாம் நம்மையே ஆயத்தம் செய்ய வேண்டும். அதுதான் இந்த வாரம் நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. திருப்பாடல் 51:3, என் குற்றங்களை நான் உணர்கிறேன், என் பாவம் எப்போதும் என் கண் முன்னே நிற்கிறது. ஆங்கில இலக்கியத்தில் ஒரு நாடகம் உண்டு. புருட்டஸ் தனது நண்பனை கொலை செய்கிறான். தான் கத்தியால் முறை குத்தி கொலை செய்கிறான் தனது நண்பனை. ஏனெனில் தன் நண்பன் தனக்கு எதிராக துரோகம் செய்து விட்டான்.
அதன் பிறகு இந்த புரூட்டஸ், கொலை செய்த புரூட்டஸ், அந்த கையை பார்க்கும் பொழுதெல்லாம் கையில் அப்படி ரத்தம் அப்படியே இருக்கு. உடனே கழுவிட்டான். ஆனால் இருந்தாலும் ரத்தம், குற்ற மனப்பான்மை, என் நண்பனை கொன்று விட்டேனே, தவறு செய்து விட்டேனே, பாவம் செய்து விட்டேனே என்று நாம் பார்க்கும் போதெல்லாம் கை ரத்தம். அன்புக்குரியவர்களே, நாமளும் இதே போல நாம செய்த கையால, காலால, கண்ணால செய்த பாவத்தை செய்யும் பொழுது அந்த பாவத்தை முதல்ல நான் ஏற்றுக்கொள்கிறேனா? பாவம் என்று உணர்கிறேனா? இல்லை, இது தப்பு இல்லை. தவறை நாம் நியாயப்படுத்துகின்ற ஒரு சமூகத்திலே நாம் இருக்கிறோம். அதே போல தவறை நாம் ஒத்துக்கொள்கிறேனா? இல்லை. வீட்டில் நடந்த பிள்ளைகள் கூட தவறை ஒத்துக்கிடாது. கணவன் மனைவி கூட ரெண்டு பேர் செய்த தவறுகளை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். எல்லா இடத்துலையும் அப்படிதான். நான் எப்படி தப்பை ஒத்துக்கொள்ளுவேன்? நான் அந்த தப்பை செய்யவே இல்லை, நான் களவு எடுக்கவே இல்லை, நான் அப்படி பேசவே இல்லை, உங்களை பற்றி நான் கெடுத்து பேசுவேனா? உங்களை பற்றி நான் நல்லா தான் பேசினேன், நான் அப்படி பேசவே இல்லை. செய்த தவறை யாரும் ஒத்துக்கொள்வதில்லை இந்த சமூகம். ஆனால் இந்த நாளிலே ஆண்டவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்றால், ஆண்டவர் இயேசு உனது உள்ளத்திலே பிறக்க வேண்டும் என்றால் தவறை உணர வேண்டும், தவறை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவற்றிற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு ஒரு புதிய மனமாற்றம் நிறைந்த வாழ்க்கை வாழ வேண்டும். உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். அதில் தான் ஆண்டவர் இயேசு பிறப்பார். எசேக்கியேல் 18:21,
அனைத்தையும்
தீயவரோ தான் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனம் மாறி
என் நியமங்கள் அனைத்தையும்
என் நியமங்கள், என் வார்த்தைகள், என் கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடித்தால்
நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால்.
அவர்கள் வாழ்வது உறுதி. நீதியையும் நேர்மையும் கடைபிடித்தால் வாழ்வது உறுதி. அப்ப பார்த்தீங்களா? அப்ப நாம அந்த தீய தவறுக்கு மேல் தவறு, செய்த தவறையே திரும்ப திரும்ப செய்தல், அடிமை பழக்கத்திற்கு அடிமையாகிக் கொண்டே இருத்தல். அப்போ அந்த பாவத்திலிருந்து நாம் என்ன செய்யணும்? விடுபடணும். விடுபட்டு நீதியையும் நேர்மையும் கடைபிடிக்கணும். அப்படின்னா தான் வாழ்வோம். சரிதானே? யார் சொல்றா? ஆண்டவர் சொல்றார் எசேக்கியேல் 18:21. அப்போ நாம் பல நேரத்தில் நம்ம அதை யோசிக்கிறதே இல்லை. அப்போ நாம் ஒரு வாழ்வடைய வேண்டும் என்றால் ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடித்து நீதி நியாயத்தோடு இருந்து தீமை விட்டு விலகு. சக்கேயுவை பாருங்கள். லூக்கா நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 1-10 வரை நாம் வாசிக்கின்றோம். சக்கேயு ஒரு பெரிய பாவி, வரி தண்டுவனுடைய தலைவர், பாவிகளுக்கெல்லாம் பாவி, யூதர்கள் மத்தியிலே வெறுத்து ஒதுக்கப்பட்டார்.
அப்ப அவர் சொல்றார் பாருங்க, அவர் ஆண்டவர் இயேசுவை நான் பார்க்க வேண்டும் ஆசைப்பட்டார். ஆண்டவர் நான் உன்னை பார்க்க வேண்டும். வீட்டுக்கு போறாங்க, இங்க என்ன நடக்குது? நான் யாரையாவது அளவுக்கு அதிகமாக பணம் திரட்டி வஞ்சகமாக கவர்ந்து மற்றவங்க சொத்தை பணத்தை கவர்ந்து வச்சிருந்தேன்னா அதை 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன். என் சொத்துல பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். பார்த்தீங்களா மனமாற்றம். இயேசுவை பார்த்த உடனே சமாரிய பெண் இயேசுவை பார்க்கின்றாள், தண்ணீர் எடுக்க வருகின்றாள். ஆனால் இறைவாக்கினர் இயேசுவை பார்த்தவுடனே இயேசு அம்மா எனக்கு தண்ணீர் கொண்டு வாப்போ. அவங்க ரெண்டு பேருக்கிடையே உரையாடல் நடக்கிறது. யோவான் 4ஆம் அதிகாரம் 25-லிருந்து 42 வரை நாம் பார்க்கிறோம். படிப்படியாக அவருடைய வாழ்விலே ஒரு மாற்றம், மனமாற்றம் பெற்று மற்றவர்களை மனமாற்றி ஒரு தூய வாழ்வுக்கு வருகிறார். அப்போ ஆண்டவரை நான் காண வேண்டும் என்றால், மெஸ்ஸியாவை காண வேண்டும் என்றால், இயேசு பிறக்க வேண்டும் என்றால் நாம் பழைய வாழ்விலிருந்து ஒரு புதிய வாழ்க்கை அடைய வேண்டும். பழைய தவறுகளை களைந்துவிட்டு புதிய ஒரு மனமாற்றம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். சர் ஐசக் நியூட்டன் அவரை ஒரு முறை பேட்டி காண்பதற்காக வந்தார்கள். உங்கள் கண்டுபிடிப்புகளிலே எது தலை சிறந்த முதன்மையான கண்டுபிடிப்பு? நியூட்டன் சொல்வார், நான் ஒரு பாவி. இதுதான் நான் கண்டுபிடிச்ச, நிறைய கண்டுபிடிச்சிருக்கேன், அதில் முதல் கண்டுபிடிப்பு. ரெண்டாவது, பாவியாகிய என்னை மீட்பதற்காக இயேசு பிறந்தார். நான் செய்த பாவத்திற்கு இயேசு தண்டனை அனுபவித்தார். இதுதான் ரெண்டாவது கண்டுபிடிப்பு என்று சொன்னார். ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் பாவி என்று உணர்வோம், ஏற்றுக்கொள்வோம், மனமாற்றம் அடைவோம். இரண்டாவது, இந்த நற்செய்தியிலே நாம் பார்க்கும் பொழுது லூக்கா நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 4-5
இதைப்பற்றி இறைவாக்கினர் ஏசாயாவின் உரைகள் அடங்கிய நூலில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது.
இறைவாக்கினர் எசாயாவின் கூற்றுகளை திருமுழுக்கு யோவான் பாலைவனத்திலே போதிக்கிறார். இறைவாக்கினர் எசாயா 40:3-5 வரை உள்ள பகுதி. வாசிங்க.
பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது,
பாலைவனத்திலே ஒரு குரல்,
ஆண்டவருக்காக வழியை ஆயத்தம்,
ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள்,
அவருக்காக பாதையை
அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். அப்ப ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன? நம்மையே நாம் செம்மைப்படுத்த வேண்டும், கூர்மைப்படுத்த வேண்டும், நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும். The 7 Habits of Effective People என்கின்ற ஒரு ஆங்கில புத்தகம், அதை எழுதியவர் ஸ்டீபன் கோவே. அவர் அதிலே அதாவது வலிமை வாய்ந்த, சக்தி வாய்ந்த, சிறந்தவர்களாக மாறுவதற்கான 7 நல்ல பழக்க வழக்கங்கள். அதில் 7வது பழக்க வழக்கம் என்ன? ஷார்பனிங் த சா.
ரம்பத்தை கூர்மைப்படுத்துவது. ரம்பத்தை கூர்மைப்படுத்துவது. அது மழுங்கி இருந்துச்சுன்னா அது ஒரு அளவுக்கு வேலை செய்ய முடியாது. அப்போ அதை கூர்மைப்படுத்தினா தான் இது பண்ண முடியும். அதே போல ஆண்டவர் வருகைக்காக நாம் நமது பாதையை செம்மையாக்க வேண்டும், நமது பாதையை நிரப்ப வேண்டும். செம்மையாக, ஆயத்தமாக, தயாரிப்பாக நாம் இருக்க வேண்டும் என்று திருமுழுக்கு யோவான் அழைப்பு விடுகிறார். தயாரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கணவன் மனைவி ஒரு பெரிய கடைக்கு போகிறாங்க பொருட்களை வாங்குவதற்காக. அப்பொழுது அவர்கள் கண்களிலே பட்டது ஒரு அழகிய தேநீர் கோப்பை. ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு, ரொம்ப டிசைன் அழகாக கவர்ந்தது. உடனே போய் அந்த அம்மா தூக்கிட்டாங்க. தூக்கி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அழகாக மெய்மறந்து பார்த்துட்டு இருந்தாங்க. உடனே அந்த கண்ணாடி தேநீர் கோப்பையானது பேச ஆரம்பித்தது. அம்மா, நான் ஒரு களிமண்ணாக இருந்தேன், செந்நிறத்திலே கிடந்தேன், யாருமே பார்க்காத அளவுக்கு. அப்போ ஒருத்தன் வந்தான், வந்து என்னை எடுத்தான், எனக்கு சந்தோஷம். எடுத்துட்டு போய் என்னை அடி அடின்னு அடித்தான், மிதி மிதின்னு மிதிச்சான். ஐயா என்னை விட்டுருங்க, எனக்கு வலிக்குதுன்னு சொல்லி நான் கத்துனேன். அவ்வளவு சீக்கிரமா என்று சொன்னார். மீண்டும் அவர் என்னை எடுத்து சக்கரத்தில் வச்சு அப்படியே சுத்துகிறார். ஐயா என் தலை சுத்துது, என் தலை சுத்துது. அவ்வளோ சீக்கிரம் நான் உன்னை விட மாட்டேன். மீண்டும் அவர் என்னை எடுத்து அடுப்பில் வைத்து சுட்டரித்தார். ஐயோ உடம்பு எரிகிறது, வலி தாங்க முடியவில்லை என்று கதறினேன். இப்பொழுதாவது என்னை விட்டுவிடுங்கள். அவ்வளவு சீக்கிரமாக உன்னை விட மாட்டேன். மீண்டும் அதை அடுப்பிலிருந்து எடுத்து உலர வைக்கிறார்கள், வர்ணம் பூசுகிறார்கள். வர்ணத்தினுடைய வாடை குமட்டல், விட்டுவிடுங்கள். மீண்டும் சூடுபடுத்துகிறார்கள், அதிக சூடு. சரி, இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது, அப்படியே அதை விட்டு விட்டது. மீண்டும் மேஜை மீது வைக்கிறார்கள், வர்ணம் பூசுகிறார்கள். பூசி விட்ட பிறகு அவர் ஒரு முகம் பார்க்கின்ற கண்ணாடியை என் முன்னால் கொடுத்தார். இதோ பார், இப்பொழுது பார் என்று. அப்பொழுது நான் பார்த்தேன், ஆஹா, இவ்வளவு அழகாக நான் இருக்கிறேனா? செந்நிற களிமண்ணாக ஒரு யாருமே கண்டுகொள்ளப்படாத நிலையில இருந்த நான் இன்று எல்லாருடைய கைகளிலே இருக்கிறேனா என்று அது பெருமைப்பட்டதாம். அப்போ நாம் பொலிவோடு மாற வேண்டும் என்றால், நாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், நாம் மிளிர வேண்டும் என்றால் அடிபட வேண்டும், தயாரிக்கப்பட வேண்டும். பொன்னை புடமிடுவது போல இந்த களிமண் எவ்வளவு பலவிதமான நிலைகளுக்கு சென்றது, மாற்றங்களுக்கு உட்பட்டது, கடினமானது. அதே போல நாம் ஆண்டவருடைய வருகைக்காக எதிர்நோக்கி நாம் அவரை சந்திக்க வேண்டும் என்றால் நம்மை நாம் தயாரிக்க வேண்டும், நம்மை ஆயத்தமாக இருக்க வேண்டும், நமது பாதைகளை சரியாக்க வேண்டும். கொஞ்சம் கஷ்டம்தான், கடினமாக தான் இருக்கும், அடி மிதி உதலாம் வாங்கணும். ஆனால் அதுதான் ஒரு சிறந்த ஆயத்தம். தொடர்ந்து வாசிங்க.
பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும்.
பள்ளத்தாக்குகளெல்லாம் நிரப்பப்படுக. பள்ளம், நமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய பள்ளங்கள், வலுவின்மைகள், தவறுகள், அடிமைத்தனம், நிறைய தீய பழக்க வழக்கங்கள்,
மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும்.
மலை குன்றுகள் யாவும் தாழ்த்தப்பட வேண்டும். நம்மிடமுள்ள போட்டி மனப்பான்மை, உயர்வு மனப்பான்மை, நான் தான் பெரியவர், நான் சொல்லி தான் எல்லாரும் கேட்கணும், அப்படிதானே? ஒரு உயர்வு மனப்பான்மை, நான் சொல்றதான் சரி, நான் பேசுறதான் சரி. அப்ப நம்மிடமுள்ள அந்த உயர்வு மனப்பான்மைகள் எல்லாம் தாழ்த்தப்பட வேண்டும்.
கோணலானவை நேராக்கப்படும்.
கோணலானவை தாறுமாறா நாம சிந்திக்கிறோம், இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தவறுக்கு மேல் தவறு, பாவங்கள், பழி, பொறாமை, சீற்றம், சகோதர சகோதரிகளை வெறுத்தல், கோபப்பட்டது, திட்டியது, கடினமான வார்த்தைகள், வன் சொல்லால் நாம் பிறரை வஞ்சித்து பேசுகிறோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை வெறுக்கிறோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை சொத்துக்காக பேசாமல் இருக்கிறோம். குடும்பத்திலே தகராறு, எவ்வளவு ஒரு எண்ணம், காழ்ப்புணர்வு, பழிக்கு பழி வாங்க வேண்டும், மன்னிக்க முடியாத தன்மை, இவைகளெல்லாம் நிறைய இருக்கிறது பாருங்கள். அப்போ இப்படிப்பட்ட இந்த கோணலானவை எல்லாம் நேராக்கப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, இதுதான் ஆண்டவர் வருகைக்கு நம்மையே நாம் தியாகம் ஆயத்தம் செய்கின்ற ஒரு முறை. எனவே நம்மையே நாம் உள்ளத்தை தூய்மையாக்குவோம், மனமாற்றத்தோடு இருப்போம், ஆயத்தமாகுவோம். அதற்கு தேவையான வரம் வேண்டி இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.